பரங்கிமலை ரயில் நிலையத்தில் பயணி தவறவிட்ட 3.50 லட்சம் மதிப்புள்ள லேப்டாப், தங்க நகைகள் மற்றும் ரொக்கம் மீட்பு. தருமபுரி மாவட்டம் வேட்னப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் 31 வயதான சிலம்பரசன். இவர் இன்று பிற்பகல் 2:30 மணி அளவில் பரங்கிமலை ரயில் நிலையத்திலிருந்து கடற்கரை ரயில் நிலையம் செல்வதற்காக தனது கைப்பையுடன் இருக்கையில் அமர்ந்திருந்தார். மின்சார ரயில் வந்ததும் கவனிக்காமல் கைப்பையை இருக்கையிலேயே வைத்துவிட்டு சிலம்பரசன் ரயிலில் ஏறி சென்றுள்ளார். பூங்கா ரயில் நிலையம் சென்றதும் கைப்பையை கொண்டு வராததை உணர்ந்து கடற்கரை ரயில் நிலையத்தில் இறங்கி அங்குள்ள ரயில்வே போலீசாரிடம் தனது கைப்பையை பரங்கிமலை ரயில் நிலைய இருக்கையில் வைத்துவிட்டு மறதியாக வந்துவிட்டதாகவும் அதில் ரொக்கம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் உள்ளதால் கண்டுபிடித்து தரும்படி பதற்றத்துடன் கூறியுள்ளார். இதனையடுத்து கடற்கரை ரயில்வே போலீசார் பரங்கிமலை ரயில்வே பாதுகாப்பு படை போலீசாரை தொடர்பு கொண்டு சிலம்பரசன் என்பவர் தவறவிட்ட கைப்பையை கண்டுபிடிக்கும்படி கூறினர். இதனையடுத்து பரங்கிமலை ரயில்வே பாதுகாப்பு படை SI Sumesh தலைமையில் பெண் காவலர்கள் ரேகா மீனா, அமிர்தா ஆகியோர் ரயில் நிலையத்தில் தீவிர சோதனையில் ஈடுபட்ட போது பயணிகள் அமரக்கூடிய இருக்கையில் சிலம்பரசனின் கைப்பை அனாதையாக இருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். பின்னர் சிலம்பரசனுக்கு தகவல் கொடுத்து பாதுகாப்பு படை காவல் நிலையத்திற்கு வரவழைத்து அவரது கைப்பையை திறந்து பார்த்து அதில் 2 லட்சம் மதிப்புள்ள ஆப்பிள் லேப்டாப், 1,76,000 மதிப்புள்ள காது வளையங்கள், 9,000 ஆகியவற்றை சிலம்பரசனிடம் காண்பித்தனர். அனைத்தும் சரியாக உள்ளதாக அவர் உறுதிப்படுத்தி கூறினார். இதனையடுத்து SI Sumesh கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை சிலம்பரசனிடம் ஒப்படைத்தார். இவற்றை பெற்றுக்கொண்ட சிலம்பரசன் ஒரு மணி நேரத்தில் தவறவிட்ட பொருட்களை மீட்டுக் கொடுத்த போலீசாருக்கு கண்ணீர் மல்க தனது நன்றியை தெரிவித்தார்.
ஓகே.
நானும் என் ஒய்ஃபும் இங்கே சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்து என்னோட நேட்டிவ்க்காக ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்துட்டு சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்து சென்ட்ரலுக்கு போகிற கேப்பில் என்னோட பேக்கை சென்ட் தாமஸ் மவுண்டில் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ மிஸ் பண்ணிவிட்டு அங்கே பார்க்லேருந்து கால் பண்ணி சொல்லியிருந்தேன். அங்கே இருந்த போலீஸ் கிட்ட மென்ஷன் பண்ணும்போது இங்கே எனக்கு பேக் எடுத்து வச்சுருந்தாங்க. அகைன் நான் சென்ட்ரல்லேருந்து ரிட்டர்ன் வந்து என்னோட பேக் வந்து போலீஸ் ரயில்வே ஸ்டேஷன் போலீஸ்லேருந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து என்னோட லேப்டாப்பு, அது வந்து அதனோட ஒர்த் வந்து 2 lakh MacBook Pro, and then என்னோட பர்ஸ் இருந்துச்சு. அந்த பர்ஸில் 9K amount இருந்தது. அண்ட் then jewels இருந்தது. ஜுவல்ஸ் என்னென்னா ஒரு செயின், ஒரு என்னோட ஒய்ஃபோட 2 தோடு இருந்தது. இது மட்டும் இருந்தது. அண்ட் என்னோட பேக்கோட எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டேன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.